வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஒர்க் தமிழில் இன்றைக்கு ட்ரெயில் நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் தொள்ளாயிரத்தி பத்தொம்போது எட்நூற்றி ஆறு செகண்ட் ட்ரை நம்பர் ஐநூற்றி ஆறு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ட்ரை நம்பர் ரெஜிஜி கஸ்ட் இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு முந்நூற்றி எழுபத்தெட்டு சைபர் சைபர் ஏழு சைபர் சைபர் ஏழுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குறோம் ஆல் போர்ட்டை பொறுத்தவரையும் பார்த்தா நமக்கு சைபர் கொடுத்தோம் அதை ரெண்டு போர்டில் பாஸ் ஆகிருக்கு ஒரு சைபர் நமக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி இன்னொரு சைபர் நமக்கு பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி இன்றைக்கி ஆல் போர்டில் சைபர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுமே வாழ்த்து பீப்புள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க பெண்டிங் டார்கெட்டில் பி போர்டில் தான் சைபர் வரும்னு ஒரு டார்கெட் பண்ணி கொடுத்தேன் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்த மாதிரியே சூப்பராக வந்து ஒரு ஹிட் பண்ணிட்டோம் பி போர்டில் பெண்டிங் நம்பரை பார்த்து சைபர் வச்சு வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டில் நம்ம வந்து பார்த்திங்கனா கொடுத்த நம்பரில் இன்றைக்கி பி போர்டில் சைபர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பாஸ் ஆயிருக்கு ஜீரோ ஜீரோ செவன் தான் இன்றைக்கி ரிசல்ட்டு நம்ம பி போர்ட்டில் சைபர் வரும்னு சொல்லி நம்ம அண்ட்ரைன் பண்ணி கொடுத்துருந்தேன் அண்ட்ரைன் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக வந்து ஜீரோ பாஸ் பண்ணிட்டோம் பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் பார்த்துருப்பீங்க சைபர் சைபர் ஏழு நம்ம சைபர் தான் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருந்தோம் இந்த ஏழா நம்பர் மேட்ச் பண்ணல ஐம்பது சைபர் அஞ்சு சைபர் ஒம்பது தொண்ணூறு சைபர் நாலு நாற்பது சைபர் ரெண்டு இருபதுன்னு கூட வச்சுருந்தோம் நம்ம எல்லா நம்பருமே சைபரில் வச்சுருக்கிறோம் இந்த ஏழாம் நம்பர் மட்டும் வைக்கல அதனால் நீங்கள் நமக்கு எதுவும் மேட்ச் ஆகாமல் போயிடுச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ஃபார்முலா போர்டு நம்ம கொடுத்துருந்தோம் பார்த்துருப்பீங்க அஞ்சு சைபர் கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ள வரும் வரும்னு நான் சொன்னேன் ஆனால் இன்றைக்கி ரெண்டு நம்பர் வந்திருக்கு அது சைபர் வந்து பார்த்தா நமக்கு டபுள்ஸில் வந்திருக்கு ஒரு சைபர் வந்து ரெண்டு சைபரை நமக்கு ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது ஸோ ஆல்போர்டில் அஞ்சு சைபர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க சைபர் சைபர் ஏழு ரிசல்ட்டுக்கு சைபர் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஒரு ஏ போர்டில் ஒரு சைபர் சூப்பராக பாஸ் ஆகிருக்கு இன்னொரு சைபர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு டபுள்ஸில் வந்ததுனால இன்றைக்கி ரெண்டு போர்டு அழகாக நம்ம தட்டி தூக்கியிருப்பீங்க ஆல் போர்டில் ஏபி வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம் இதுலேயே வந்து பார்த்தோன்னா பிசி மிஸ் தான் இன்றைக்கி வந்து சைபர் சைபர் ஏழு ரிசல்ட்டு பிசி வந்து சைபர் ஏழு நம்ம வந்து சைபர் அஞ்சு சைபர் ஒன்பது சைபர் நாலு கொடுத்துருந்தோம் ஆனால் வந்தது சைபர் ரெண்டு கூட கொடுத்துருந்தோம் பவர்ல மிஸ் ஆச்சு சைபர் ஏழு வந்திருக்கு ஸோ இன்னைக்கு டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா அன் மேட்சிங் தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டூர் தமிழா கேரளா லாட்டரி பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சம்ருதி டிரா நம்பர் பதினொன்றுக்கு கிசிங் பார்த்து போகிறோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து வெள்ளை கேன் பண்ணிக்கோங்க வெள்ளை கேன் பண்ணும்போது ஆளுங்க பண்ணணும் ஒரு பட்டினம் மறக்காம அமுதி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமணி மொபைலுக்கு வரும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதிப்பு ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வெண்ணி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணி வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்ம இல்லை வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ பிடிச்சிச்சுனா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நம்பர் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃபிரெண்ட்ஸ் வேண்டிக்கிட்டே இருக்க பார்த்துடலாம் ஏ போல மூணு வந்து இருபத்தொம்பது நாள் எட்டு வந்து இருபத்தி நாலு நாள் ஒன்பது வந்து பதிமூணு நாள் நாலு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது ஏ போலில் மூணு அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது பி போலில் ஒன்பது வந்து இருபத்தி ரெண்டு நாள் எட்டு வந்து இருபத்தஞ்சு நாள் ஏழு வந்து பன்னெண்டு நாள் மூணு வந்து பதினாறு நாள் ஆகுது பி போலில் ஒரு எட்டு அல்லது மூணா நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சி போல் மூணு வந்து இருபத்தி ஏழு நாள் மஞ்சு வந்து பதினெட்டு நாள் எட்டு வந்து பதினஞ்சு நாள் ரெண்டு வந்து பதினாறு நாள் ஆகுது சி போல ஒரு மூணு அல்லது ரெண்டு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கள் ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம் பதினெட்டு பதிமூணு பதினாறு முப்பத்தி ஒன்று அறுபத்தொன்று அறுபத்தெட்டு அறுபத்தி மூணு முப்பத்தாறு எண்பத்தொன்று எண்பத்தாறு எண்பத்தி மூணு முப்பத்தெட்டு அறுபத்தொம்பது தொண்ணூத்தாறுன்னு கொடுத்துக்கிறோம் இன்னும் ஒரு ஏபியோ பிசியோ ஒரு ஏசியோ ஒர்க் பண்ண வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸிங்குங்க என் கெஸிங் மேட்ச் ஆச்சனை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே மைட் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா அறுபத்தெட்டு எண்பத்தி ஆறு அறுபத்தி மூணு முப்பத்தி ஆறுனு கொடுத்துக்கிறேன் பதினெட்டு எண்பத்தி ஒன்று பதிமூணு முப்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்குறேன் நான் கொடுத்துருக்கிற எண்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகேங்களா வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா ஸோ இன்னைக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழானு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படின்ற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூ யூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கனா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்தீனாவே உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்குவாங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தேல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க இருக்கிறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போர்டு பார்த்தோம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற இடங்கள் ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்கு அது பவர் ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஆறு ஒன்று தான் எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகிற மாதிரி எனக்கு தோணுது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான கணக்கில் எந்த நம்பர் வருதோ அந்த தான் நம்ம கொடுப்போம் ஆல்போரில் ஆறு ஒன்று அதிக இடத்துல வருது ஸோ இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆள் போல் ஆறு வருதா ஒன்று வருதா அப்படின்னு சொல்லி பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெசிங் மட்டும் பாருங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய எங்களை பார்த்துலாம் பிசி பெஸ்ட் போர்டில் ஒரு எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது இல்லைன்னா ஒரு மூணா நம்பர் மேட்ச் ஆகுது ஸோ எட்டு மூணு தான் அதிக இடத்துல மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போலில் மேட்ச் ஆச்சு தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் திட்டு பிசியிலேயே கொடுக்குறோம் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பிஎன்சியில் எட்டு மூணு மேட்ச் பண்ணுறேன் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்தாலாம் இன்னைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரையும் தொள்ளாயிரத்தி பதினெட்டு தொள்ளாயிரத்தி பதிமூணு எட்நூற்றி பதினாறு எட்நூற்றி முப்பத்தி ஒன்று எட்நூற்றி அறுபத்தொன்று தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு ஆறுநூத்தி எண்பத்தி மூணு ஆறுநூற்றி முப்பத்தி எட்டு எட்நூற்றி அறுபத்தொம்போது எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு அப்படின்னு கொடுத்துக்கிறோம் பிசி பாஸ் ஆகலாம் இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிங்காக மட்டும் பாருங்கள் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோய் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறேன் அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுருக்கிறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு நின்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ